பீர்பால் கதைகள் 34. அதிகாரம். ஒரு நாள் காலை மன்னர் அக்பர் அரண்மனை தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தார். பீர்பால் அருகில் வந்ததும் கேட்டார், பீர்பால், என் முகத்தை தினமும் 100 பேர் பார்க்கிறார்கள். நான் எல்லோரையும் ஆள்கிறேன். இந்த உலகில் என்னை விட அதிகாரம் படைத்தவன் இருக்கிறானா? பீர்பால் புன்னகையுடன், மன்னரே, உங்களை விட அதிகாரம் படைத்தவர்கள் 3 பேர் இருக்கிறார்கள் என்றார். அக்பர் சற்றே கோபமாக, 3 பேரா? யார் அவர்கள் என்றார். நாளை காலை நான் உங்களுக்கு காட்டுகிறேன் என்றார் பீர்பால் அமைதியாக. மறுநாள் பீர்பால் மன்னரை ஒரு சிறிய கிராமத்துக்கு கூட்டிச் சென்றார். சூரியன் தன் சுட்டெரிக்கும் ஒளியை வீசிக்கொண்டிருந்தான். அங்கே ஒரு வயலில் ஒரு விவசாயி மண்ணில் கால் வரை புதைந்தபடி தனது நிலத்தை உழுது கொண்டிருந்தான். மன்னர் குதிரையிலிருந்து இறங்கினார். தவறுதலாக நெல் நாற்றின் மீது நின்றார். அந்த விவசாயி தலையை கூட தூக்காமல், வேற பக்கம் போங்க, இந்த இடத்தில் நின்றால் நெல் நாற்று சாகும் என்றான். அக்பர் அதிர்ச்சி அடைந்தார். யார் இவன், எனக்கே உத்தரவு போடுகிறான்? பீர்பால் சிரித்தார். மன்னரே, இதோ உங்களை விட அதிகாரம் படைத்த முதல் ஆள். தன் நிலத்தின் அரசனே அவன்தான். அக்பர் கோபமாக, அவனை சிறையில் போடுங்கள் என்றார். பீர்பால் சொன்னார், மன்னரே, இது அவனுடைய நிலம், அவனது கடமையே அவனுடைய சட்டம். அக்பர் நிமிர்ந்து பார்த்தார். நான் ஆளும் நாட்டில் அவன் அரசனா? ஆம் என்றார் பீர்பால். ஏனெனில் நீங்கள் நிலத்தை அதிகாரம் செய்கிறீர்கள், ஆனால் அவன் நிலத்தோடு பேசுகிறான். அக்பர் சிறிது நேரம் அமைதியாக நின்றார். பீர்பால், இன்னும் 2 பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னாயல்லவா? பீர்பால் சிரித்தார். இரண்டாவது உண்மை, அது எந்த மன்னனும் ஆள முடியாதது. மூன்றாவது என்று கேட்டார் அக்பர். காலம் என்றார் பீர்பால். அது நம்மை ஆளுகிறது, அதை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அக்பர் ஆழமாக சிந்தித்தார். நான் மன்னன் என நினைத்தேன், ஆனால் உண்மை சொல்லப்போனால் இந்த மூவருக்கும் நான் வேலைக்காரன் தான். பீர்பால் புன்னகையுடன், அதுதான் உண்மையான ஆட்சி மன்னரே. எப்போது ஒரு மன்னன் தன் எல்லையை அறிகிறானோ அப்போதுதான் அவன் சிறந்தவன். நீதி. குடிமக்களை விட அரசன் உயர்ந்தவன் அல்ல, உண்மையும் காலமும் எப்போதும் அரசனை விட உயர்ந்தவை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.